அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் நிகழ்ச்சி ஒவ்வொரு செவ்வாயும் இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். முதலில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். தெரியும், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின்பு போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை தொடர்பாக முயற்சி எடுத்த விடயங்கள் உங்களுக்கு தெரியும். இங்கே நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், ரஷ்யாவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அமெரிக்கா இப்பொழுது போர் நிறுத்த பேச்சுவார்த்தையிலிருந்து பின்வாங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
ஓ என்னென்று சொன்னால், அமெரிக்காவின் தற்போதைய முயற்சிகளுக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு ஒத்துழைப்பை கொடுப்பதாக தெரியவில்லை. அதாவது அமெரிக்கா தனியாக உக்ரைனுடன் மேற்கொண்ட அந்த கனிம வள தொடர்பான உடன்பாடுகள் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை மிகவும் ஒரு எரிச்சல் ஊட்டியதாகத்தான் பார்க்கலாம். ஆஹ் அதே நேரம் உக்ரைனும் வந்து அமெரிக்காவின் நிபந்தனைகளுக்கு பெருமளவில் கட்டுப்படுவதாக தெரியவில்லை. ரஷ்யாவை பொறுத்தவரையில் ரஷ்யாவும் தனது நிலைப்பாட்டிலிருந்து இறங்கி வருவதாக இல்லை. தன் ரஷ்யா அந்த சிறப்பு படை நடவடிக்கையை ஆரம்பித்த போது முன்வைத்த கோரிக்கைகளை தற்போதும் அது வலுவாக பற்றி பிடித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப இவை எல்லாம் எல்லாம் தான் தற்போதைய நிலையில் வந்து அமெரிக்காவுக்கு, அதாவது ட்ரம்ப் கூறியிருந்தார் வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த போரை நிறுத்துவேன் என்று. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், தற்போது இருபத்தி நான்கு மணி நேரம் அல்ல, இப்போது ஆஹ் நூறு நாட்கள் சென்றாலும் இந்த போர் வந்து நிறைவு பெறுவதாக இல்லை. இருந்த போதும் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், நூறு நூறு நாள் திட்டத்தை தான் இன்னொரு நூறு நாளாக அதிகரிப்பேன் என்றும் கூறியிருக்கின்றார். அதே சமயம் இந்த உங்களுக்கு தெரியும், ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் வந்து இரண்டாம் உலக போரின் எண்பதாவது நினைவு தினம். அதில் அது அது தொடர்பாக ரஷ்யா வந்து ஒரு போர் நிறுத்தத்தை தன்னிச்சையாக அதி அறிவித்திருந்தது, எழுபத்தி ரெண்டு மணி நேர போர் நிறுத்தத்தை. அதை அந்த போர் நிறுத்தத்தை உக்ரைன் அதை தான் வரவேற்பதாகவும் அதை உக்ரைன் ஆஹ் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அப்போ உக்ரைனை பொறுத்தவரையில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சமர்கள் வந்து தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இருதரப்பும் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள், ஏவுகணைகள் மூலம் தாக்கி அழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆஹ் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், உக்ரைனின் எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானத்தை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியிருந்தது. அதன் பிற்பாடு உக்ரைன் எஸ் யூ டுவெண்ட்டி செவன் ரக விமானத்தையும் ரஷ்யாவின் ஆளில்லாத தாக்குதல் விமானம் மூலம் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. மோதல்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் ஹேர்க்ஸ் பகுதியிலிருந்து முற்று முழுதாக உக்ரைனை வெளியேற்றியது வந்து அந்த உக்ரைனுக்கான பேச்சுவார்த்தைக்குரிய உக்ரைன் வைத்திருந்த அந்த பிடியை உக்ரைன் இழந்து விட்டதாகத்தான் தெரிகின்றது. இப்ப இந்த நிலையில் உக்ரைன் இனி எவ்வாறு இதனை எதிர்கொள்ளப் போகிறது என்றுதான் பிரச்சனை. இப்ப அமெரிக்காவின் முன்னாள் சிஐஏ முன்னாள் தலைவர், அதாவது ஐரோப்பாவுக்கும் ஈரோ ஏசியாவுக்குமான ஒரு தலை தலைவர் வந்து ரால்ஃப் கோஃப், அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்றால், இந்த பைடன் அரசு வந்து உக்ரைனுக்கு கொடுத்த ஆயுதங்கள் என்பது உக்ரைன் தன்னை காப்பாற்ற கொடுத்தாரே தவிர வெற்றி ரஷ்யாவை கிரைமியா பகுதியிலிருந்து கூட அகற்றுவதற்கான நவீன ஆயுதங்களை அவர் கொடுக்கவில்லை என்று சொல்லியும், ஏன் அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அணு ஆயுதத்தை ரஷ்யா பயன்படுத்தும் என்ற அச்சம் அமெரிக்காவுக்கு இருந்ததாகவும் கூறியிருக்கின்றார். அப்ப இந்த போரை ரஷ்யாவை ஒரு பலவீனப்படுத்த அவர்கள் பயன்படுத்தினார்களே தவிர உக்ரைன் மீதான எந்த ஒரு அக்கறையும் அற்றதாகத்தான் இருக்கின்றது. அதைத்தான் இப்போது உக்ரைன் உணர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே உக்ரைன் வந்து தற்போது அந்த அமெரிக்காவுடன் ஒவ்வொரு விடயத்திலும் முரண்டு பிடிப்பதாகத்தான் தெரிகின்றது. அதற்கு இந்த ஐரோப்பிய ஒன்றியம் கொடுக்கின்ற ஆதரவும் உக்ரைனுக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது.
இப்ப நீங்கள் கூறிக்கொண்டிருக்கின்ற விடயங்களை சொல்லும் பொழுது அமெரிக்கா யுக்ரைனுடன் ஒரு நீண்ட காலமாக இயற்கை வள தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அப்படி போர் நிறுத்தத்துக்கு சிரமம் இருந்தாலும் வளத்தை சுரண்டுவதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறு நடைபெற்றது?
உண்மைதான். என்னென்று சொன்னால், அதாவது அதாவது சிஐஏ முன்னாள் தலைவர் கூறினது போல உக்ரைனுக்கு வின் பண்ற அளவுக்கு ஆயுதத்தை கொடுக்கவில்லை, ஆனால் ப்ளீட் பண்ற அளவுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று கூறியிருந்தார். அதே போல இப்ப அமெரிக்கா பேட்ரியாட் ஏவுகணைகள் உட்பட பெருமளவான ஆயுதங்களை இப்போது கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கின்றது. அப்ப இந்த இந்த மினரல் டீல் வந்து அமெரிக்காவை ஏதோ ஒரு வகையில் முற்று முழுதாக உக்ரைனில் இருந்து வெளியேறாது தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் உக்ரைன் அதனை சைன் பண்ணியிருப்பதாக தெரிவி கூறப்படுகின்றது. ஏதோ ஒரு அதாவது என்னென்று சொன்னால் அமெரிக்கா சொன்ன கூறியது என்னென்றால், அதாவது புலனாய்வு தகவலாக இருக்கலாம் அல்லது தொழில்நுட்ப உதவிகளாக இருக்கலாம், முற்று முழுதாக அமெரிக்கா வெளியேறுமாக இருந்தால் ஆஹ் உக்ரைனால் தாக்கு பிடிக்க முடியாது. இதை இதைத்தான் இன்னொரு ஆய் படைத்துறை ஆய்வாளர் கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், எண்ணூறு பில்லியன் டாலர்களை ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுக்கு இணையாக பாதுகாப்புக்கு ஒதுக்கினாலும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் ரஷ்யாவை வெல்ல முடியாது என்று. அதற்கு அவர் ஒரு சிறு உதாரணம் சொல்கிறார். என்னென்று சொன்னால், ரஷ்யா பயன்படுத்துகின்றது வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லி மீட்டர் ஆட்லரி எறிகணை. அதை ரஷ்யாவுக்கு தயாரிக்க கோஸ்ட் பண்ணுவது அஞ்சூறு டாலர்கள். ஆனால் நேட்டோவின் நூற்றி ஐம்பத்தைந்து மில்லி மீட்டர் ஆட்லரி எறிகணை ஒன்றின் விலை வந்து எண்ணாயிரம் டாலர்கள். கிட்டத்தட்ட பதினாறு மடங்கு அதிகமானது என்று சொன்னால் அதை அவர்களால் இந்த போரை சமாளிக்க முடியாது என்ற ஒரு நிலை. அப்ப உக்ரைனுக்கும் அது தெரியும், ஐரோப்பிய உக்ரைன் அமெரிக்காவை எதிர்க்க முடியாது என்று தெரியும். ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையும் இப்போதைய தற்போதைய நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் வந்து உக்ரைனை காப்பாற்ற நிலையிலும் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த வாரம் ஜெர்மனில் இடம்பெற்ற அந்த சான்சலரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பில் அவர் தோல்வி கண்டு விட்டார். ஃபெடரிக் மேர்ஸ் அவருக்கு அவர் ஏன் தோல்வி தோல்வி கண்டார் என்று சொன்னால், அவர் இரண்டு கூட்டணி கூட்டணி கட்சி, அவர் இத்தனை இத்தனைக்கும் அவர் சிறுபான்மை. அப்ப கூட்டணி அமைச்சுத்தான் அந்த ஒரு கூட்டணி அரசை அமைக்க முற்பட்டிருந்தார். முன் நானூற்றி அறுநூற்றி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையை எட்டுவதற்கு முன்னூற்றி பதினாறு தேவை. இவரின் கூட்டணி இந்த கூட்டணியின் மொத்த பலம் முன்னூற்றி இருபத்தி எட்டு, அதுக்கு காணும். ஆனால் இரகசிய வாக்கெடுப்பில் கூட்டணியில் இருந்தவனே வாக்களிக்கவில்லை என்று கூறுகிறார்கள். அப்ப அப்ப
ஆமாம், முன்னூத்தி பத்து வாக்கு மட்டும்தான் கிடைத்ததாக கூறியிருந்தார்கள்.
ஓ அப்ப ஏனென்று சொன்னா இதன் பின்னணியில் ரஷ்யா இருப்பதாக கூறுகிறார்கள். என்றால் அவர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தை பலவீனமாக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்கி இருக்கலாம், அல்லது மற்றது நாடாளுமன்ற உறுப்பினர்களிலும் பல பிரிவுகள் இருக்கின்றன.
ம்
இப்ப உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற ஹங்கேரியாக இருக்கலாம், ஸ்லோவாக்கியாக இருக்கலாம், அவர்கள் முரண்டு பிடித்துக் கொண்டுதான் நிற்கிறார்கள். அப்ப அவ்வாறான ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவை விடுத்து தனியாக உக்ரைனை தக்க வைக்க முடியாது என்றது தெரியும். எனவேதான் இந்த கனிம வள உடன்பாட்டுக்கு உக்ரைன் போயிருக்கின்றது.
ம் நீயா நானா என்ற அந்த போட்டி தொடர்கின்றது. இந்த முக்கியமான மூலப்பொருட்கள் யுக்ரைனில் இருப்பதை அமெரிக்கா ஏதோ ஒரு விதத்தில் அதை சூறையாட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. சரி, அந்த விடயத்தை தந்ததற்காக நன்றி. இனி நீங்கள் கடந்த வாரம் உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள் கர்க்ஸ் பகுதியை முற்று முழுதாக ரஷ்யா கைப்பற்றி விட்டது என்று கூறியிருந்தீர்கள். ஆனால் தொடர்ச்சியாக அங்கே தாக்குதல்கள் நடைபெறுவதாக செய்திகள் வருகின்றது. தற்பொழுது உள்ள நிலைமை என்ன?
ஓ ஹெர்க்ஸ் பகுதியை ரஷ்யா வந்து வடகொரியாவின் படையினரின் உதவியுடன் கைப்பற்றியிருந்தது. வடகொரியா திரும்பவும் கிட்டத்தட்ட பதினையாயிரம் படையினரை அங்கு அனுப்பியிருப்பதாக கூறப்படுகின்றது. இப்போது வடகொரியா நே நேரடியாகவே கூறியிருக்கின்றது, தாங்கள் அதாவது ரஷ்யா அதிபரும் கூறியிருக்கிறார் வடகொரிய படையினர் அங்கு இருக்கிறார்கள் என்று சொல்லியும் அது அவர்களின் படைத்துறை உடன்பாட்டின் ஒரு அங்கம் என்று. ஆனால் கெர்க்ஸ் பகுதி முற்றாக விடுவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் மீண்டும் இந்த வாரம் உக்ரைன் ஒரு படை நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கிறது கெர்க்ஸை திருப்ப கைப்பற்றுவதற்கு. சுமி பகுதியிலிருந்துதான் அந்த நடவடிக்கை. ஆனால் ரஷ்ய தரப்பு அதனை முறியடித்து விட்டதாக கூறு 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 கூறுகிறார்கள். அப்ப இது தொடர்பாக மேற்கத்தைய படைத்துறை ஆய்வாளர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், இந்த கெர்க்ஸ் பகுதி வந்து உக்ரைனுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கோ அல்லது ஒரு டிமாண்டிங்க்கோ ஒரு துருப்புச்சீட்டாக அவர்கள் அதை பயன்படுத்த முற்பட்டு நிற்கிறார்கள். முதலில் அதற்காகத்தான் அதனை கைப்பற்றி வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களால் அது முடியவில்லை. இப்போது மீண்டும் ஏதோ ஒரு வகையில் தங்கள் பலத்தை நிலை நிலை நிறுத்துவதற்காக அதனை கைப்பற்ற முற்பட்டிருக்கிறார்கள்.
இந்த நீங்கள் கூறியது போல கெர்ஸ்க் பகுதி மீதான நடவடிக்கை, பிறகு அது அந்த பகுதி மீதான தாக்குதல்கள், ஆஹ் ஆள் இல்லாத விமானங்களின் தாக்குதல்கள் என்று சொல்லி இந்த வார இறுதியில் கூட அங்கு மூன்று பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படு கூறப்படுகின்றது.
இப்ப நீங்கள் கூறுங்கள், அமெரிக்கா, யுக்ரைன், ரஷ்யா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இழுபறி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவிலிருந்து எரிவாயு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அங்கிருந்து தான் வருகின்றது. சமீப காலங்களுக்கு கூட அந்த எரிவாயு வருகின்ற அந்த பைப் குழாய்களை மூடிய விடயங்கள் கூட நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது தொடர்ச்சியாக வருகின்ற இந்த எரிவாயுவை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முழுமையாக அதை த நிறுத்தப் போகின்றதாகவும் தடை செய்ய போவதாகவும் கூறப்படுகின்றது. இதனுடைய விளக்கம்?
உண்மைதான். ஐரோப்பிய ஒன்றியம் ஏதோ ஒரு வகையில் ரஷ்யா மீது தொடர்ச்சியான அழுத்தங்களை கொண்டு வருவதற்கு முயற்சி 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 செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அவர்களின் பொருளாதாரம் இடம் கொடுப்பதாக இல்லை. முன்னர் அதிகளவான எரிபொருட்களை வாங்கியிருந்தார்கள், எரிவாயுக்களை. இப்போது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தகவல்களின் அடிப்படையில் ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியம் வாங்குகின்ற எரிவாயுக்களின் அளவு பதினேழு விகிதமாக குறைந்திருக்கின்றது. அதே சமயம் அமெரிக்காவிடமிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து விகிதமாக வாங்குகிறார்கள். ஆனால் ஸ்பெயினாக இருக்கலாம், பிரான்சாக இருக்கலாம், பெல்ஜியமாக இருக்கலாம், கிட்டத்தட்ட எண்பத்தைந்து விகிதம் ரஷ்யாவின் எரி எரிவாயுக்களில் தான் தங்கி இருக்கிறார்கள். ஆஹ் கடந்த இந்த பிப்ரவரி மாதம் இந்த முற்றாக தடை செய்வதற்கு ஒரு பிரேரணையை கொண்டு வந்ததா கொண்டு வந்த வந்தனர். ஆனால் ஐரோப்பா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற பல நாடுகளின் எதிர்ப்பால் அது கைவிடப்பட்டிருக்கிறது. இப்போது கூறியிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முற்றாக கைவிடப் போவதென்று. அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. என்னென்று சொன்னால், அமெரிக்கா கூறியிருக்கிறது தன்னிடமிருந்து முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களுக்கு எரிபொருட்களை வாங்கினால் உங்களுக்கு டாக்ஸை விடுவேன், அந்த நான் உயர்த்தி வச்சிருக்கிற டாக்ஸை நிறுத்துவேன் என்று. அப்ப இப்ப அவர்கள் ஏதோ ஒரு வகையில் அமெரிக்காவிடம் விலை உயர்ந்த பொருட்கள் எரிவாயுவை வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். அப்ப ரஷ்யாவினை நிப்பாட்ட போகிறார்கள். ஆனால் இதற்கு எதிராக பல நாடுகள் இருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் பல நாடுகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. ஏனென்றால் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் மக்களை கொண்ட அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இந்த அமெரிக்காவிடமிருந்து வாங்குகின்ற ரஷ்யாவின் எரிவாயுக்களை நிப்பாட்டி அமெரிக்காவிடமிருந்து வாங்குவது வந்து அந்த மக்களின் எரி எரிபொருளுக்கான பில்லை வந்து இருபத்தைந்து விகிதம் உயர்த்தும் என்று கூறு கூறுகிறார்கள். அப்ப பல நாடுகள் இதற்கு எதிர்ப்பாகத்தான் நிற்கின்றது. அதைத்தான் யா ஒரு அரசியல் அவதானி அந்த செய்திகளுக்கு அடியில் எழுதும் போது அவர் கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ரஷ்யாவின் எரிவாயுக்களை நிப்பாட்டுவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரையும் ஐரோப்பிய ஒன்றியம் தாக்கு பிடிக்குமான்றது தனக்கு ஒரு சந்தேகம் என்று சொல்லி. ஏனென்றால் அது அந்த நாடுகளுக்குள்ளேயே பல பிளவுகள். ட்ரம்ப் நேரடியாக ஹங்கேரியின் அதிபர் விக்டர் ஓபனை சந்தி கதைக்கும் போது கூறியிருக்கின்றார் என்னென்றால், நீங்கள் ஐரோப்பா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறுங்கள் என்று கூறியிருக்கிறார். இப்படி அந்த அவர்களுக்கு உள்ளுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதற்கு உதாரணமாக இப்போது ரொமேனியாவில் இடம்பெற்ற தேர்தலும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு சாதகமாக இல்லை.
ஐரோப்பிய ஒன்றியம் நிச்சயமாக சிக்கலில் இருப்பதை தெளிவாக காட்டுகின்றது. இதில் இன்னொன்று ருமேனியாவின் ருமேனியாவினுடைய பிரதமர் ராஜினாமா செய்திருக்கின்றார். தேசியவாத கட்சி வெற்ற பிறகு ருமேனியாவுடைய பிரதமர் ராஜினாமா செய்திருக்கின்றார். இதற்கு என்ன காரணம்? இதனுடைய அடிப்படை பிரச்சனை என்னவாக இருந்திருக்கிறது?
அதுவும் இந்த உக்ரைன் பிரச்சனையுடன் தொடர்பு பட்டதுதான். ருமேனியா நாங்கள் பல தடவைகள் இதில் கதைத்திருக்கின்றோம். கடந்த வருடம் தே தேர்தல் இடம்பெற்ற போது, நவம்பர் மாதம் தேர்தல் இடம்பெற்ற போது ஆஹ் சுயேட்சையாக நின்ற ஒருவர் வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறார் என்ற நிலையில் தேர்தலை நீதிமன்றம் மூலம் நிறுத்தியிருந்தார்கள். அவர்கள் கூறிய காரணம், அந்த சுயேட்சையாக நின்றவர் ரஷ்யாவினால் நிறுத்தப்பட்டவர் என்று சொல்லி. அதன் பிற்பாடுதான் உங்களுக்கு தெரியும், ஜேடி வேன்ஸ் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வந்த போது அவர் அந்த பேசும்போது கூறியிருந்தார், அதாவது ரஷ்யாவினால் நிறுத்தப்பட்ட ஒருவர் தேர்தலில் நின்று இறுதி வரை வரும் வரையிலும் ஐரோப்பிய ஒன்றியம் என்ன பார்த்து கொண்டிருந்தது என்றுதான் அவர் கேட்டிருந்தார். பேர்ந்து நீங்கள் உயர் நீதிமன்றத்தை அணுகி அதன் மூலம் நிறுத்துவதென்பது எவ்வளவு ஒரு பிரச்சனையான விடயம், எல்லாவற்றையும் அமெரிக்கா தான் பார்க்க வேண்டுமோ, ஏன் நீங்கள் பார்க்க முடியாதோ என்ற ஒரு கடுமையான தொனியில் தான் பேசியிருந்தார். ஆனால் அதன் பிற்பாடு அவரை நிறுத்தி விட்டார்கள். அவர் மீது நிதி மோசடி அப்படி என்று சொல்லி நிறுத்தி விட்டார்கள். அதாவது தேர்தலில் போட்டியிட விடாமலே நிறுத்துவது. இப்ப இலங்கையில் உங்களுக்கு தெரியும் எவ்வாறு வேட்புமனுக்களை தள்ளுபடி செய்தார்கள் என்று, அதே போன்றுதான். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இன்னொருவரை நிறுத்தி இருக்கிறார்கள் தங்கள் சார்பாக. ஆஹ் அவரை பொறுத்தவரையில் வந்து, அதாவது Alliance for the Union for Romanians என்ற ஒரு அமைப்பின் ஜோர்ஜ் சைமன். அப்ப ரோ ஜோர்ஜ் சிமியன் வந்து தற்போது கிட்டத்தட்ட நாற்பது விகித வாக்குகளை பெற்றிருக்கிறார் முதலாவது சுற்றில. அவரை எதிர்த்து நின்ற ஆளும் கூட்டணி வந்து இருபது வீதத்தை தான் பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் தான் பிரதமர் வந்து இப்போது பதவி விலகி இருக்கின்றார். அப்ப அடுத்த தேர்தல் வந்து மே பதினொன் பத்தொன்பதாம் தேதி இடம்பெறப் போகின்றது. அந்த தேர்தலில் இவர் வெற்றி பெறுவாராக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. என்னென்றால் அவர் வந்து உக்ரைனுக்கு எதிரானவர், உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை உக்ரைன் போருக்கு எதிரானவர், அடுத்தது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிரானவர். அவர் அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் வந்து தன் இறைமையை விற்பனை செய்வதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அந்த அதற்கு எதிரானவர். அப்ப கிட்டத்தட்ட வலதுசாரி அமைப்பை சேர்ந்தவர் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்ப அதற்கு பின்னணியிலும் ரஷ்யா இருக்கலாம் என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இவர்களால் ஒரு ஒரு அளவுக்கு மேல் ஆஹ் அதனை தடுக்க முடியாத ஒரு நிலையிலும் இருக்கின்றார்கள். இப்ப ருமேனியாவின் முக்கியத்துவம் என்னென்று சொன்னால், அது நேட்டோவில் இருக்கின்றது, அமெரிக்காவின் மிகப்பெரிய ஒரு தளம் இருக்கின்றது.
கருங்கடல் கருங்கடல் பகுதியின் அத அது அதற்குரிய அக்சஸ், கருங்கடல் பகுதியின் நுழைவு நுழைவு பாதை அதுதான் முக்கியமானது. அப்ப அதுவும் தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து கை நழுவி போகலாம். இப்ப ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற. இப்ப நாங்கள் இந்த போர்களுக்கு அப்பால் ஒரு ராஜதந்திர ரீதியில், அரசியல் ரீதியில் கடுமையான போர், ஒரு நிழல் யுத்தம் நடந்து கொண்டு வருவதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டு காட்டுகின்றன.
நிழல் நிழல் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் சற்று முன்னதாக கூறினீர்கள், எரிவாயு தொடர்பாக ரஷ்யாவில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு வருகின்றதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தடை செய்ய போகிறார்கள் என்ற விடயத்தை நீங்கள் கூறும் பொழுது இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது நோர்த் ஸ்ட்ரீம் என்று ரஷ்யாவிலிருந்து வருகின்ற கடல் வழியாக வருகின்ற ஐரோப்பியாவுக்கு வருகின்ற எரிவாயுகளை அதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு சில மாதங்களுக்கு முன்னதாக அதை கடலுக்கு அடியே போய் அதை வெட்டிய விடயங்கள் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இப்பொழுது தகவல் வருகிறது, அதை வெட்டியது யார் என்று தெரிய வருகின்றது போல் தெரிகின்றது. யார் என்று அறிந்து விட்டீர்களா?
அதையும் அதை ட்ரம்ப் ஒன்றை கூறியிருக்கின்றார், யார் அதை வெட்டியது என்று தனக்கு தெரியும். இவர்கள் ரஷ்யாவை தானே, இவர்கள் ஐரோப்பிய ஒன்றியமும் முன்னே அமெரிக்க அரசும் ரஷ்யாவைத்தான் குற்றம் சாட்டியிருந்தது. அதாவது ரஷ்யாவே தன் சொந்த பைப்புக்கு தானே குண்டு வச்சது என்ற மாதிரி தான் அவர்கள் குற்றம் சாட்டியது. இப்போது ட்ரம்ப் கூறியிருக்கின்றார், அது யார் செய்தது என்று உலகத்துக்கே தெரியும், தனக்கு யார் செய்தவர்கள் என்று தெரியும், தான் வேண்டுமென்றால் சொல்லுவேன் என்று கூறியிருக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாகத்தான் இருக்கின்றது. ட்ரம்ப் பல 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 விடயங்களை இப்ப சி யுஎஸ் எய்ட் தொடர்பான விடயங்களாக இருக்கலாம், பல அமெரிக்காவின் பல உள்ளக பிரச்சனைகளை அவர் வெளிக்கொண்டு வருவது வந்து உலக மட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்ப இந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முற்று முழுதாக என்ன ஒரு ஊழல் நிறைந்த நடவடிக்கையாகத்தான் இருக்கின்றது. அதாவது யாரும் உக்ரைனை பயன்படுத்தி எதுக்கும் செய்யலாம் என்ற நிலையில் நிலைதான் இருக்கின்றது. உதாரணமா பாத்தீங்கன்னா
இப்ப நீங்கள் கூறினீர்கள், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் வேணுமென்றால் சொல்லுவேன் என்று மிரட்டுகிறார். அவர் வாயை துறந்தால் வருவது முழுக்க உண்மைக்கு மாறானதாக இருக்கும். அப்படி என்றால் ஏன் சொல்லாமல் இருப்பது? இது மிரட்டலாக, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இந்த பேச்சுவார்த்தை நீங்கள் ஆரம்பத்தில் கூறினீர்கள், யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த போர் நிறுத்தம் தொடர்பாகவும் இனி அவர்கள் கனிம வளத்தை கையாளுவதற்காக இங்கே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தடையாக இருப்பதனால் இந்த மிரட்டலை விடுகிறார் என்று நான் கருதலாமா?
உண்மைதான் உண்மைதான். அவர் அந்த அந்த மிரட்டலை தான் விடுகின்றார். அடுத்தது உக்ரைனுக்கும் அதுதான். உக்ரைனும் உக்ரைனை பொறுத்தவரையில உக்ரைனும் வந்து அமெரிக்காவின் அந்த அழுத்தத்தின் கீழ் தான் இருக்கின்றது.
சரி, நீங்கள் அந்த விடயத்தை கூறிட்டீர்கள். ஆனால் அரசர்களே, போர் நடந்தால், ஒரு நாட்டில் போர் நடந்தால் அந்த நாட்டில் வளங்கள் அளிக்கப்படும். அந்த வளங்கள் அளிக்கப்படும் பொழுது அங்கே பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும். பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டால் அங்கே மக்களுடைய வாழ்வாதாரங்கள், மக்களுடைய வாழ்க்கை நிலை எல்லாமே அடிப்படையில் மிகவும் ஒரு கடினமான ஒரு நிலைமை. ஆனால் யுக்ரைனை பொறுத்த மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு பரிணாமம் எடுத்திருப்பது போல் தெரிகின்றது. போரின் ஊடாக மில்லியனர்கள் வந்திருக்கிறார்கள் போல் தெரிகின்றது. அதை ஒரு எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள் ஐயா. எவ்வாறு வந்தார்கள், யார் எப்படி வந்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள் என்று கூறுங்கள்.
உண்மை உண்மைதான். என்னென்று சொன்னால் போர் நடைபெற்ற நாடுகள் பொருளாதாரத்தால் அழிவைத்தான் சந்தித்திருக்கின்றன. உக்ரைனும் அழிவை சந்தித்திருக்கின்றது. உக்ரைன் மக்கள் அங்கிருந்து வெளியேறி விட்டார்கள். நாற்பத்தி மூன்று மில்லியன் மில்லியன் மக்கள்ல இப்ப இருபது மில்லியன் மக்கள் தான் அங்கு இருக்கிறார்கள். I M F வந்து தொடர்ச்சியாக கடனை வழங்கி கொண்டிருக்கின்றது. உலக வங்கி கடனை வழங்கி கொண்டிருக்கின்றது. அல்லது நாட்டை கொண்டு நடத்த முடியாது, சம்பளம் வழங்குவதற்கே நிதி இல்லை என்றெல்லாம் கூறுகிறார்கள். இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் வருடந்தோறும் முப்பது பில்லியன் டாலர்களை கொடுத்துத்தான் உக்ரைன் என்ற நாட்டை நடத்த போகின்றார்கள். ஆனால் உக்ரைனில் இருக்கின்ற மில்லியனேர்ஸ் செல்வந்தர்களின் எண்ணிக்கை அறுபத்து அறுபத்தொரு விகிதமாக அதிகரித்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பில்லியன் மில்லியனேர்ஸ் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு தெரிவித்திருக்கின்றது. இது மேற்குலக ஊடகம் தான் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது பைடன் அரசு வந்து நூற்றி எழுபத்தி நாலு பில்லியன் டாலர்களை வழங்கி இருந்தது இந்த ப படைத்துறை உதவியாக. அதில் பெருமளவானதை பெருமளவானவர்களின் பொக்கெட்டுக்குள் போயிருப்பதாகத்தான் இப்போது பார்க்க தெரிகின்றது. முழுக்க முழுக்க ஊழலால் நிறைந்து போயிருக்கின்றது என்றதுதான் இப்போதுள்ள பிரச்சனை. அங்கு எந்த ஒரு உதவி பொருட்களும் உண்மையை களமுனைகளையோ அல்லது படை படைத்துறைக்கோ அல்லது மக்களுக்கோ சென்றடையவில்லை என்றதும், இடைத்தரகர்கள், அதாவது மேற்குலகம் சார்ந்தவர்களாக இருக்கலாம், உக்ரைனுக்குள் உள்ளுக்குள் இருந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் அனைவரும் இதனை சுருட்டியதாகத்தான் இப்போது இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இதுவரையில் நான் இப்படி ஒன்று நடைபெற்றதை இதுதான் முதல் தடவையாக கேட்கின்றேன். எத்தனையோ மக்களை பலி கொடுத்து கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே இருப்பவர்களும் கூட மில்லியனராக வருகிறார்கள். அந்த ஊழல் என்று நீங்கள் சொல்லும் பொழுது என்ன விதமான உலகத்தில் நாங்கள் வாழுகின்றோம் என்று சிந்திக்க தோன்றுகின்றது. சரி, நாங்கள் யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக உங்களுக்கு தெரியும், பிரிக்ஸ் அந்த அமைப்பு உருவாக்கம் பெற்றவுடன் பலரும் நல்ல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். யுஎன் அந்த நாடுகளோடாக இருக்கின்றவர்களுக்கு அந்த பிரிக்ஸ் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் ஒரு விடயமாகத்தான் அவர்கள் பார்த்திருந்தார்கள். இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு இடையில் புரிந்துணர்வுகளுக்கு வந்திருக்கிறார்கள் போல் தெரிகிறது. உங்களுக்கு தெரியும், நாணயம் அடிக்கப் போகிறார்களா இல்லையா என்ற விடயங்களை பேசியிருந்தார்கள் அப்பொழுது. ஆனால் இப்பொழுது பண்ட மாற்றம், அதாவது அந்த காலத்தில் எவ்வாறு பண்ட மாற்றங்களில் ஈடுபட்டார்களோ அவ்வாறான ஒரு நிலைமைக்கு வரப்போகின்றது போல் தெரிகின்றது, அறியக்கூடியதாக இருக்கின்றது. பிரிக்ஸின் இந்த புதிய திட்டம் என்னவாக இருக்கின்றது என்று கூற முடியுமா?
ஓ இப்ப பிரிக்ஸ்ல இருக்கின்ற அமைப்பு நாடுகள்ல ரஷ்யாவை பொறுத்தவரை ரஷ்யாவின் மத்திய வங்கி ஒரு ஆலோசனையை வழங்கி இருக்கின்றது. அதாவது தானியங்கள், இப்ப ரஷ்யாவையோ அல்லது உக்ரைனையோ நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் வேர்ல்டுன்ற உணவு களஞ்சியம் என்றுதான் அதை கூறுவதுண்டு. அவ்வளவு தானியங்கள் அங்கு விளைவதுண்டு. ரஷ்யாவில கடந்த வருடமும் அதற்கு முந்தின வருடமும் மிக அதிகமான அளவான தானிய விளைச்சல் இருந்தது. அதனை பெருமளவானவற்றை அவர்கள் இலவசமாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கு கொடுத்திருந்தார்கள். எத்தனையோ ஆயிரம் தொன் கணக்கான கோதுமைகளை இலவசமாக கொடுத்திருந்தார்கள்.
இப்போது ரஷ்யாவின் மத்திய வங்கி ஒன்றை கூறியிருக்கின்றது, இனி அதாவது கோதுமை தானியங்களை நாங்கள் பண்டமாற்று செய்யலாம் என்று என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், இதை அவர்கள் ஒரு என்னென்று சொன்னால் தற்போதைய பிரச்சனையை தணிக்கும் முகமாக, உதாரணமாக ட்ரம்பை பொறுத்தவரையில் அந்த டொலரில் யாரும் கை வைக்கும் போது அமெரிக்கா மிக கடுமையான எதிர்ப்பை காட்டுகின்றது. அப்ப டொலருக்கு இணையாக பிரிக்ஸ் நாணயம் வருகிறது என்றதுதான் தற்போதைய இந்த வரியல் அதுகள் இதுகள் என்று ட்ரம்பின் பிரச்சனைக்குரிய மிக முக்கிய காரணம். ரஷ்ய அதிபரும் உங்களுக்கு தெரியும் பிரிக்ஸ் நாணயத்தை கையில் வைத்திருந்தார். ஆனால் இப்போது ரஷ்யா கூறுகிறது பண்டமாற்று. பண்டமாற்றுன்றதும் ஒரு மறைமுகமாக அவர்கள் இந்த டொலரில் இருந்து விடுபடுவதற்கு மெல்ல மெல்ல அதனை விடுவதற்கான விடுபடுவதற்கான ஒரு மாற்று யுத்தியாகத்தான் பார்க்கலாம். அப்ப இதில் பல நாடுகள், இப்ப ஆப்பிரிக்க நாடுகளோ அல்லது ஆசிய நாடுகளோ இதை இந்த இந்த நடவடிக்கை மூலம் அவர்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், இந்த டொலர் இப்ப இலங்கையிலும் உங்களுக்கு தெரியும் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு முக்கிய காரணம் டொலர் பற்றாக்குறை. அப்ப எனவேதான் ஈரானிடம் இருந்து அவர்கள் எண்ணெயை வாங்கி கொண்டு தேயிலையை கொடுத்திருந்தார்கள். அதுவும் ஒரு பண்டமாற்றுத்தான் அவர்கள் செய்திருந்தார்கள், எண்ணெயை வாங்கி கொண்டு தேயிலையை கொடுத்தார்கள். அப்ப அவ்வாறு கொண்டு வருவதன் ஊடாக மெல்ல மெல்ல ஒரு நீண்ட கால திட்டத்தில் இந்த டொலரை அளிக்கப் போகிறார்கள்.
வினோதமாக இருக்கிறது என்றால் தொழில்நுட்ப வள டிஜிட்டல் கரன்சி என்றெல்லாம் பேசினார்கள், பிட்காயின், வேறு வேறு வழிகளில் நாங்கள் நிதியை பயன்படுத்தலாம். ஆனால் பண்ட மாற்றத்துக்கு வந்து இருக்கிறார்கள் என்றால் அவ்வளவு ஆண்டுகளுக்கு பின் போயிருக்கிறார்கள் என்றால் வினோதமாகத்தான் இருக்கின்றது.
இப்ப எவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் போனை கூட கை கைரேகையை வச்சுத்தான் ஓபன் பண்ணுகிறார்கள். அதே
உண்மைதான். அதான் வந்து கையெழுத்து வைக்க மாட்டார்களே, நாடு கை நாட்டம்.
கை நாட்டன் கை நாட்டன்.
உம் சரி, அப்படி போனாலும் பரவாயில்ல போயிருக்கிற இப்பொழுது இருக்கின்ற நிலைமையிலும் பார்க்கும் பொழுது இன்னொரு ஆயிரம் ஆண்டுகள் பின்னால் போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நிம்மதியாக வாழலாம் என்று நம்புகிறேன். நன்றி அரசுகளே. இன்றைய நிகழ்ச்சி இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.